அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணி உங்களுடைய பொன்னான ஆதரவை கொடுங்க. இது வந்து இந்த வீடியோ வந்து பள்ளப்பட்டி, திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை வட்டம் பள்ளப்பட்டி கிராமத்தில் சிறுமலை அடிவாரத்திலிருந்து சிறுமலை மலை மேலே போகணும். மேல் மல்லைசாமி, அதாவது மல்லைசாமி குகைன்னு சொல்லுவாங்க. இது ஒக்கலியர் காப்பிலியர் கவுடர் லொத்தனவார் மல்லைசாமி கும்பிடுற லொத்தனவார் குலம், அவங்களுக்கு பாத்தியப்பட்ட ஒரு கோயில். சிறுமலை மேலே இருக்குது. சுமார் ஒரு மணி நேரம் நடக்க வேண்டியிருக்கும் மலை மேலே. இங்கேருந்து இந்த குகையிலேருந்து தான் மண், பிடிமண் எடுத்துகிட்டு வந்து 18 வருஷம் 20 வருஷத்துக்கு ஒருக்க பள்ளப்பட்டியில் இருக்கிற மல்லைசாமி, அருள்மிகு மல்லைசாமி கோயில் பெரிய கும்பிடுவாங்க. அந்த நேரம் தேனி மாவட்டத்திலேருந்து திண்டுக்கல் மாவட்டம் அதிலிருந்து அந்த குளத்துக்கு பாத்தியப்பட்ட பங்காளிகள்லாம் அனைவரும் வந்து பெரிய கும்பிடுவாங்க. மிக வெகு சிறப்பாக இருக்கும். இது மேலே போய் மண் எடுத்துகிட்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக பாதைகளெல்லாம் சிறுமலையில் சுத்தம் பண்ணி அங்கே மேலே குகைக்கு அந்த பெரிய பாறை இருக்குது. அந்த குகைக்குள்ளே மல்லைசாமி இருக்கார். அங்கே போய் அந்த மண் எடுத்துகிட்டு வர்றதுக்காக பாதையிலெல்லாம் நல்லா சுத்தம் பண்ணி வச்சுருந்தாங்க. மிக அருமையாக இருக்குது. ட்ரெக்கிங் போகிறவங்களுக்கு அருமையான ஒரு பயணம். முடிந்தால் அனைவரும் ஒரு தடவை பள்ளப்பட்டிக்கு வந்து சிறுமலை அடிவாரத்தில் கோமாளியூத்து பெருமாள் கோயில் இருக்குது. அங்கேருந்து அப்படியே மேலே ஏறினீங்கன்னா அந்த குகைக்கு, மல்லைசாமி கோயில் குகைக்கு, மேல் மல்லைசாமி கோயில் குகைக்கு போய் பார்த்துட்டு வரலாம். வீடியோ பாருங்கள். அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய பொன்னான ஆதரவை கொடுங்க.
நானே அது வரைக்கும் போய் அந்த மாலை தொங்குது, மாலை தொங்குறத பார்த்தா சரி கோயிலுக்கு வந்துட்டோம்.
இந்த வீடியோ எடுக்கிறியா?
வியாபாரம் நீ எடு, எனக்கு தெரியல.
ஒரே வீடியோ போடு.
அந்த பெரிய பாறைக்கு உள்ள குகை மாதிரி இருக்குது.
உள்ள போவோம்.
அந்த குகைக்குள்ளே
சின்ன பையன் போனான்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க,
இருந்து அந்த பிடிமண் எடுத்துகிட்டு வந்து பெரிய கும்பிடு மல்லையசாமி கோயில்
ஒரு மாதிரி போனேன். நாங்கள்
இங்க பாருங்க,
பள்ளப்பட்டியில் கும்பிடுவாங்க.
பாருங்க.
மணல் இருக்கு.
மணல்
நல்ல தரிசனம்,
இந்த மண்ணு தான்.
மிக அருமையாக சாமி கும்பிட்டு வந்தோம். குகைக்குள்ளே போய் உள்ளே உக்காந்து
எங்க பாரு,
அதாவது ரொம்ப கவனமாக இருந்துச்சு.
சாமியை கும்பிட்டு வந்தோம்.
இது நல்லா தெரியுது.
நானும் உள்ளே போயிருக்கேன், குளத்துக்குள்ளே போயிருக்கேன்.
முடிந்தால் அவசியம் ஒரு தடவை
சின்ன பையன் ஒரு தடவை வந்திருக்கும் போது உள்ள நாலாயிரம் பாறை இறங்கிடுச்சு.
வந்துட்டு போங்க.
உள்ள அந்த கல்லுகள்.
இந்த பாரியா இறங்கிருச்சு.
ஆமாம்மா, ஆமாம். இல்லாட்டி நல்லா உள்ளே போகிற வரைக்கும் இந்த கல்லெல்லாம் இப்போ மழைக்கு பிறண்டு வந்தது தானே. அது பூரா
ஓ.
யார் சொன்னா? பெரிய தண்ணி வந்துச்சுன்னா இந்த கல்லெல்லாம் அடிச்சுட்டு போயிரும்பா.